அம்மன் அழைத்த நேரம். மீனா ஒரு சாதாரண குடும்பத்து பெண். திருமணமாகி ஆறு வருடம் ஆயிருச்சு. குழந்தைகள் இல்லை. மருத்துவம், மருந்து, பரிகாரம் எல்லாம் செய்தாள். ஒவ்வொரு கோயிலுக்கும் போனாள். ஆனால் மனசுக்குள் ஒரே வலி. எனக்கு தான் குறையா என்று கவலைப்பட்டாள். ஒரு நாள் அவள் ஊர்ல இருக்கிற மாரியம்மன் கோவில் முன்னாடி மௌனமா உட்கார்ந்து அழுதாள். அவள் சொல்லாத வார்த்தைகளை அவள் கண்ணீரே சொன்னது. அந்த இரவு மீனாவுக்கு ஒரு கனவு. ஒரு பெண் ரூபம், சிகப்பு சேலை கட்டி, கையில் வேப்பிலை வைத்து, அந்த ரூபம் சொன்னது, பயம் வேண்டாம், உனக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு. மீனா திடுக்கிட்டு எழுந்தாள். மனசு லேசா இருந்தது. ஒரு நம்பிக்கை உள்ள வந்தது. மருத்துவர் சொன்னார், வாழ்த்துக்கள், நீங்க கர்ப்பமா இருக்கீங்க அப்படின்னு. அந்த நாள்ல மீனா அம்மன் கோவிலுக்கு போய் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாள், நீ தாமதம் செய்தாய், மறுப்பு சொல்லல. இன்னைக்கு அவள் குழந்தையை கையில் தூக்கி சொல்றாள், பெண்ணின் கண்ணீரை தெய்வம் எப்போதும் வீணாக்கி விடாது. பெண் அமைதியாய் சகிப்பாள், ஆனால் அவளுக்கான பதில் தெய்வம் கொடுக்கும்.